என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ 3 நாள் சென்று வருவ போல இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கட்டத்துக்கு தாண்டா காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த ஊர்ல எல்லா பேத்துக்கும் தெரியும். அதை ஏன் வாயால சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதா. என்ன? ஆஹா, இந்த சொன்னான் தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன், எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றியாடி? ஏய், யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதல்லயே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற. நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் இல்ல.
எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்துட்டேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ.
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயித்தை நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடியை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்
இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதத்தான் பாடணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற. போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறது.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை, பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை ஞாபகப்படுத்துறீங்க? டேய்,
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கே கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறதுனா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்குடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா. ஏண்டா இப்ப நான் உன்கிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம்னு இருக்குல்ல, அதை சொல்லாமல? அது என்ன அனா சின்னு நோவா சின்னு
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்லவே மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்னு உனக்கு. நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம். நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா வித்தா நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, நான் செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடி
நான் சாகணும் உனக்கு. போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோம்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
சுனாப்பானா நாக்கு நம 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 அரிக்கிறடா. ஒரே ஒரு குவாட்டர் மணி சிக்கிச்சுனா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி, பொண்டாட்டி கடியில பூரா எஸ்காப்பாய் நிம்மதியா தூங்காமே ஒரு வழி சிக்கலையே. ஏ தாலி நில்றா. அம்மா சின்ன காசு எவ்வளவு வச்சிருக்க?
10 காசு வச்சிருக்கேனே.
ஏன்டா ஒரு குவார்டருக்கு காசு இருக்கான்னு கேட்டா 10 பைசா வச்சிருக்கின்ற பரதேசி பயல.
ஐயோ, நானே அதுதான் அலாடுறேன்.
அப்புறம் எந்த பக்கம் அலையிற?
ஐயோ ஐயோ, ஏம்மா ஏம்மா.
இது ஏன் ஏரியாடா நாயே, போ. ஐயோ நான் என்ன செய்வேன், ஊரே அலைகிறாங்களே. டேய் எவனாச்சும் ஒருத்தன் சிக்குங்கடா, ஒருத்தன் சிக்குங்கடா.
சாந்தி, உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சேன். கேவலம் சாதிங்கிற கொடுமை நம்ம காதல பிரிச்சிருச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம். இன்னைக்கு ஒரு கல்யாணம், அதை பார்க்க நான் உசுரோட இருக்க மாட்டேன் சாந்தி.
யாரா வாங்க?
ஐயோ ஐயோ, அந்த சூனாப்பா அங்கேயா வரான்?
ஏண்டா குட்டிச்சத்துக்கு நடுவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லண்ணே,
பின்னால என்னது என்னது என்னன்னு கேக்குறல்ல?
ஒண்ணு இல்லண்ணே, ஒண்ணு இல்லண்ணே. ஐயோ விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
எறா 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 எறா. என்னடா அது?
பிராந்திண்ணே.
பிராந்திய அரஞ்சனா பிராந்திய குடி பின்னால வச்சுக்கிட்டு. டேய் பிராந்தி குடிக்கிற மூஞ்சியாடா அது? ஏண்டா எல்லாருமே சூனா பணம் ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு? இங்க பார் பார் பாருடா.
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, விஷம் கலந்துருக்கண்ணே.
விஷா விஷம் இதுல ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும்.
ஆமாண்ணே.
டேய் விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க. 6 மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பனும் இந்த விஷத்தை கொடுத்து தான் இந்த உடம்பே வளர்த்திருக்காங்க. உடம்பெல்லாம் விஷம் தெரியுமா? இந்த பா பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல இப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு,
ஐயோ சொன்னா கேளுங்கண்ணே, வேணாண்ணே, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, வேணாண்ணே.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன். பேசாம பாருப்ப.
அண்ணா அண்ணா விஷம்ண்ணே, அண்ணே சொல்ல கேளுங்கண்ணே அண்ணே.
இது எப்படி? டேய் அம்பி, சூனா பானா மாதிரி ஒரே தமிழ உறிஞ்சி இழுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறந்து வரணும்.
ஏண்டா லேசா தொண்டை கரகரங்குத, சரக்கு பழசா?
விஷங்கள் அந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
அம்மா எப்ப பார்த்தாலும் விஷம் நோசம் நோசம்னு இருக்க. விஷம் சொன்னா மட்டும் விரல உள்ள விட்டு வெளியே எடுத்து உனக்கு கொடுத்துருமாக்கா? இந்த பார், அது மட்டும் நடக்காது. இந்த சூனா பானா இழுத்துட்டான்னு வச்சுக்க, 2 நிமிஷத்துல உள்ள இருக்க மிஷின்லாம் கட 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 கடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்டா. ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும். 10 வருஷம்ன உயிருக்கு உயிரா சாந்தியை காதலிச்சோம்ன. அவ அப்பன் ஜாதி பிரச்சனையால எனக்கு கெட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அதுதான் இந்த டிக் 20 பூச்சி மருந்த பிராந்தியில கலந்து குடிக்கலான்னு இருந்தேன். அதை வந்து அநியாயமா கெடுத்துட்டீங்களே.
ஏண்டா உண்மையில விஷமா?
ஆமாண்ணே.
ஏண்டா முதல்ல சொல்ல வேண்டியதுடா.
எங்க என்ன சொல்ல விட்டீங்க? ஏக்குனீங்க, தம்முனீங்க, தூக்கி அடிச்சிட்டீங்க.
டேய் சட்டியாச்சு விட்டுருக்காங்கடா நாயே.
அண்ணே, இதெல்லாம் அவ்வளவு நல்லா இல்ல. என் விஷத்தையே குடிச்சிட்டு என்னையே திட்டுறீங்க, இது நல்லா இல்லண்ணே.
டேய் என்ன பார்க்கடல கடைஞ்சி எடுத்து அமுதத்தையா கொடுத்துட்டு பாடையில போறதுக்கு கொடுத்துட்டு எரியுதே, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே.
என்ன அடிக்கிறீங்க?
ஐயோ அப்பா, ஐயா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா. அடியே செல்லாத்தா வசத்தை குடிச்சிட்டு ஆத்தா.
பாபு,
சாந்தி, யோ, ஏன் சாந்தி வந்திருக்கா?
டேய் எங்கடா போற?
விடியா விடியா, யோ விடியா.
என்னை விட்டுட்டு போறாரா? என்ன காப்பாத்துறா, என்ன
சாந்தி, நீ எப்படி சாந்தி இங்க வந்த?
அதெல்லாம் பேச நேரம் இல்ல.
ஆஸ்பத்திரி சேர்த்துக்கப்பா.
கல்யாண மண்டபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், வாங்க ஓடிடலாம்.
ஐயா
சரி சரி,
யாரா அந்த புள்ள?
இவதான் என் காதலிண்ணே.
காதலியா?
இவளுக்காக தான் விஷம் குடிக்கிறேன். அதை வாங்கி நீங்க குடிச்சிட்டீங்கண்ணே.
ஐயோ காப்பாத்துறா என்னைய.
சாந்தி, இந்த குடிகார மகன் தான் நம்மளை காப்பாத்தினாரு. முதல்ல இவற்றை ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
ஏட்டா டேய், ஆசீர்வாதம் வாங்குற நேரமாடாது. முதல்ல என்ன ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போடலாம் சார். ஐயா என்ன வாழ ஆசையா இருக்குமா? செத்துருவ போட்டுக்கிறா.
அண்ணே, ஊரே திரண்டு எங்களை அடிக்க வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம்.
ஐயோ அடுத்த ஜென்மத்திலையா? ஏட்டா மறுபடியும் விஷத்தை ஊத்தி கொடுக்குறேங்க. டே காப்பாத்துறா, தாங்கலடா, எரியுதுடா. ஐயா
இப்போதைக்கு அந்த ஆண்டவன் தானே உங்களை காப்பாத்தணும்.
ஆட கொக்க பக்கா டேய், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
வா சாந்தி, ஓடிடலாம். வா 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 வா, சீக்கிரம் வா வா.
டேய் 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 வேணாம்டா, டேய் உனக்கு கெஞ்சிரடா ஐயா. ஏ ராசா, தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, அம்மா பச்சை கேட்கலம்மா.
யோ விடியா, வா சீக்கிரம் வா வா. யோ விடியா,
நீ யாருக்கு என்ன கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டுருமா?
கைய ஓடியா.
ஏம்மா நான் செத்துருவோமா?
வா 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 சாந்தி. குடியா ராய, நீ தான் சாவ போற.
ஏம்மா ஐயா, என்னைய பொண்டாடி செல்லாத்தா கொண்டு ஆஸ்பத்திரி போடாரு.
எங்கேயும் சாகடிச்சாத, விடுடா.
ஐயோ போறாரு. ஐயோ ஐயா ஐயா விஷத்தை குடிச்சிட்டு ஓடியாங்க ஐயா. ஐயா காப்பாத்துறியா ஐயா. எரியுதியா
ஏய் சோனா பணா, எங்க இங்க நின்னுட்டு இருக்க? வா, அந்த நாயில் ஓடி பிடிப்போம். என்னடா வேணுகிட்டு வெள்ளாட்ட காணுமா?
இல்லடா, ஏன்டா உயிர் வாங்குற?
வெள்ளரிக்காய் வேணுமா?
ஐயோ
என்னன்னு சொல்லி தொலைடா நாய.
விஷத்தை குடிச்சிட்டுடா சின்னசாமி.
எது விஷத்தையா? ஏய், இவன் கொஞ்சம் அதிகமா சாராயத்தை குடிச்சிருப்பான்.
ஆமாடா.
இவனாவது விஷத்தை குடிக்கிறதாவது சும்மா சொல்லுதாப்பா.
இல்லடா, டிக் 20 பூச்சி மந்தாண்டா, அதை குடிச்சிட்டா.
பூச்சி மருந்தா? அட பாவி, சீக்கிரம் தூக்கி ஆஸ்பத்திரி வாங்கயா.
காப்பாத்துக்கடா. சீக்கிரம் போங்க.
விறுவிறுப்பா நடங்கயா, வாங்க சீக்கிரம் வாங்க.
என்னங்கடா எடுத்தவனே பாடையில தூக்குற மாதிரி தூக்குறீங்க. சரிப்பா, எப்படியும் பண்ணி காப்பாத்துக்கப்பா.
ஏய் கத்தாதடா, நாங்க தூக்கிட்டு போறதுக்கு நீ என்ன சம்பளமா தர்ற? இன்னும் 60 கிலோமீட்டர் போண்டா.
60 கிலோமீட்டரா?
என்ன கிட்டா கைய கால பிடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க?
வலி கை காலெல்லாம் குடையுதப்பா. வீட்டுல போய் ஆத்தா கிட்ட சொன்னா கசாயம் கொடுக்கும்.
வலியா? ஆமா, ஒத்த கையில ஒரு மூட்டையை தூக்கி வீசி எறிவ, இப்ப கையால் வலிக்குன்னு அசால்ட்டா விட்டுக்கிட்டு இருக்கப்பா.
நானும் ஒரு மனுஷன் இல்லையா?
மனுஷன் தான் மனுஷன் தான். சரி, ராத்திரி எதுவும் தப்பு தண்டா நடந்துச்சா?
ஏய்,
நீ அப்படிப்பட்ட ஆளும் இல்ல. இப்படித்தான் ஊருக்குள்ள அவன் கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, முட்டு வலிக்குது, மூட்டு வலிக்குதுன்னு வருவாங்க. அம்புட்டு வேலையும் சரி பண்ணி தான் அனுப்புறேன். எவன் மதிக்கிறா? அவங்க மரியாதை ஒண்ணு நான் ஒண்ணு எதிர்பார்க்கல. இருந்தாலும் நம்ம பெருமையை நம்ம வாயால பேசப்படாதா இல்லையா? என்னப்பா
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? முதல்ல என் வலிக்கு ஒரு மருந்த சொல்லுப்பா.
வலிக்கு மருந்து தானே? வலி வேற நீ வேறன்னு தனித்தனியா பிரிச்சிடறப்பா. என் கூட வா. எவ்வளவு செலவாக போகுது? எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்க போறது கிடையாது, நீ தான் கொடுக்க போற. அப்புறம் என்ன, எதையும் யோசிக்காம என் கூட வாப்பா.
ஐயா தேடுவாங்க.
அட எப்ப பார்த்தாலும் ஐயா ஐயான்னு உசுரா விடுறையே. வாயா வா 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 வாராசா ஐயா.
என்னப்பா ஒரே நாத்தமா இருக்கு?
அட வாடைய பார்த்தா வலி போயிருமா? அமிர்தம் சாப்பிட்டுருக்கா இல்லையா?
இல்ல.
அதுக்கு இதுக்கும் கலர் தாப்பா வித்தியாசம். ஒரு செம்பு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, உடம்பு சொடக்கிறதமா இருக்கும்.
அப்படியா?
ஒன்னாத்தா கிட்டானுக்கு ஒண்ணு போடு போடு.
மெதுவா மெதுவா.
பதினிப்பா பதினி, கரும்பு மாதிரி இனிச்சு கிடக்கும். இதெல்லாம் என்னைய மாதிரி எதுக்கு பயப்படாதவன் சாப்பிடுற சரக்கு.
ஏய், உன்னை விட ஒரு குடம் அதிகமா சாப்பிட்டுமா? சாப்பிடுற விஷயத்துல என்கிட்ட போட்டி வச்சுக்காத. என்ன பந்தயம்?
பந்தயம் கந்தயமா போடாத கிட்டா, அதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்ல. முதல்ல குடிச்சது காசை கொடு. குடிச்சதுக்கு அடேங்கப்பா 50 ரூபா. பொன்னாத்தா பொன்னாத்தா இந்தாத்தா, என் பழைய பாக்கியம் சேர்த்துறதுக்க நாளைக்கு ரோட்ல போறப்ப கூப்பிட்டு கேட்கிறவனையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. ஏன்னா காசு பணம்லாம் எனக்கு பெருசு இல்ல, என் மரியாதையும் கொஞ்சம் பாக்குறமா இல்லையா? ஏங்கிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்குமே.
கொஞ்சம் இல்ல, ஒரு குடம் நிறைய சாப்பிடணும்.
மனுஷன் மனுஷன்
ம்.
அம்மா பத்தாது போல் இருக்கே. இன்னும் கொஞ்சம் ஊத்துடி ராஜாத்தி. குடி குடி குடி.
ஏய், புடி. ஓகே ஓகே. ஏய் சொன்ன இல்ல இல்ல, கலர் கலரா தெரியுதே.
என்ன? ஆமா, ஒரே கலரா இருக்குல்ல.
வா வா போலாம்.
இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஏ அங்க
நீ பயப்படாம போகிட்டான், உன் கூட கரும் சிறுத்தையே வருது இல்ல.
இவர் எங்க எங்க வர்றாரு? ஓ, இது அவர் வீடா?
என்னப்பு என்னைக்கும் இல்லாத புது பழக்கம்?
ஐயன் நான் இல்ல.
போச்சா போச்சா போச்சா.
ஏண்டா எல்லாம் உன் வேலை தானே?
ஐயா ஐயா
ஆடாம நின்னு பதில் சொல்ற. ஏண்டா அப்பா பிள்ளைய கூட்டிட்டு போய் கெடுத்த?
ஐயா, நான் ஒண்ணு கிடக்கலையா, உடம்பு வலிக்காக ஒரு மடை குடிக்கலான்னு போனேன். அது என்னன்னு கேட்டு கிட்டாந்தான் படக்குன்னு புடிங்கி மடக்குன்னு குடிச்சு விட்டேன். கொஞ்ச நேரத்துல யாருக்கும் இல்லாம அம்பட்டையும் குச்சு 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 குச்சு. ஏப்பா கிட்டா, இப்படியே பேசாம இருந்தா அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீ எடுத்து சொல்லு. ஏன் ஜோலி முடிஞ்சு போமாப்பா, என்னையும் கொஞ்சம் பாக்கணுமா இல்லையா?
என்னது, நீச்ச தண்ணி குடிக்கிறதுனா கூட என் பிள்ளை என்ன கேட்காம குடிக்க மாட்டான். அவனை கூட்டிட்டு போய் நீ கள்ளு தண்ணி வாங்கி கொடுத்துருக்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஏதோ தெரியாம செஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சு விட்டுருங்கப்பா.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச இல்லையா இல்லையா?
யார் கூட்டிட்டு போறாங்களோ அவங்கள புடிச்சு மிதி மிதி மிதிக்கிறத விட்டுட்டு பாவம் கிட்ட நான் ஏன் போவீங்க?
இங்கேயும் போச்சா, இங்கேயும் போச்சுனா போச்சு.
ஏண்டா ராஸ்கோல், இன்னொரு தடவை கிட்டான் கூட சேர்றத பார்த்தேன் படுவா தோலை உரிச்சு போடு, உரிச்சு போடுறா.
இல்லையா? இல்ல இல்ல,
வேட்டி எடுத்து ஓடுறா.
எடுத்துக்கிறியா எடுத்துக்கிறியா? என்ன எல்லா பக்கமும் தலைவாசல் இருக்கு?
அண்டர்டேக் பண்ண பிறகு இப்பெல்லாம் கலப்படமே இல்ல.
சபா, இன்னைக்கு நிம்மதியா உட்காந்து சாப்பிட வேண்டியதான்.
ஒரிஜினல் தானே
என்ன டார்ச்சர்.
சார்? சைடிஸ்ட் என்ன வேணும்?
சைடிஸ் ஊரா இருந்தா கொடுப்பா.
ஊறுகாய் கிராக்கியா நீ?
என்னப்பா அது?
Leg piece sir.
அப்படின்னா அது தெரியுது, வலது காலா இடது காலா?
கோழி காலு. யாருக்கு சார் தெரியும் அது?
பாத்தீங்களா தம்பி, கோழிக்காலை கொண்டாந்து வைக்க தெரிஞ்சவனுக்கு வலது காலது இடது காலதுன்னு தெரியல, அப்புறம் எப்படி சாப்பிடுறது?
ஏயோ, கோழியை அண்டாவில போட்டு அவிச்சதுக்கு அது எந்த காலம் எவனுக்கே தெரியும்? குடுக்கிற காலத்துட்டு போயா.
உங்களுக்கு தெரியாது தம்பி, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஜெய்ஜாண்டிக் ஃபிகர்.
யாரு?
என் மச்சான் கந்து வெட்டி, மீட்டர் வெட்டி, ராக்கெட் வெட்டின்னு உலகத்தில் உள்ள அத்தனை வெட்டிக்கு விட்டு கோடீஸ்வரன் ஆயிட்டான். இந்த சொத்தெல்லாம் நாலா பக்கமும் சிதறி போயிடக்கூடாதுன்னு என்னோட பிறந்த அக்கா தங்கச்சி 4 பேரை வளைச்சு வளைச்சு கட்டி வச்சேன். வருமானம் கூடி வர்ற நேரத்துல எவனா ஒரு நாதாரி பையன் மோட்டர் பைக் எடுத்துக்கிட்டு வந்து என் மச்சானுடைய வலது கால குறி வச்சு நொறுக்கி விட்டு ஓடி போயிட்டான்.
ஆஹா, வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோமே.
ஓடிடுவானா?
சரியா, அந்த பிரச்சனைக்கு இது ரைட்டா லெப்டாங்கிறதுக்கு என்னையா சம்பந்தம்?
என்ன தம்பி லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிய? என்னைக்கு மச்சானுடைய வலது கால நொறுக்கி விட்டு போனானோ அன்னையில இருந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த கோழிக்கால கடிச்சாலும் சரி என் மச்சானுடைய காலை கடிச்சு திங்கிற மாதிரியே ஃபீலிங்கா இருக்கு. அதனாலதான் அவன்கிட்ட கேட்டேன், இது வலது காலா இடது காலான்னு தெரியாமட்டு போயிட்டான். நீங்களாவது சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்றியா சொல்றியா வையா வையா வையா.
சொல்றீங்களா சொல்றீங்களா? மச்சான் தம்பி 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 தம்பி, என் மச்சான் சொல்றான் அவனோட வலது காலை மட்டும் வெட்டினா போதுமா, அதுல என்ன கஞ்சத்தனம், எல்லா காலையும் வெட்ட வேண்டியதானே. ஆனா எங்க அக்கா கிட்டிக்காரி அவ சொன்னா அவனை கொண்டாந்து நேர நிறுத்தி நடு மண்டையில இருந்து வெட்டி ரெண்டா பொளந்துருன்னு. அது கரெக்ட் தானே தம்பி? கரெக்ட் தானே? கரெக்ட் தானே? சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், என் மச்சான் அவனுடைய மூஞ்சிய பாதி வரைஞ்சிட்டான், இன்னும் மீதி வரைஞ்சிட்டான்னு வை, அவனுடைய முகரையை கண்டுபிடிச்சு ரெண்டா பொளந்துருவேன்.
என்னையா?
என் மட்டும் ஆசை எப்படி?
அட பாவிகளா, சிட்டி பூராவே சொந்த பந்த பறந்து விரிஞ்சு கிடக்கு. பேசாம ஆஸ்பத்திரியிலே இருந்திருக்கலாம். ஆமா, இப்படி அக்கா தங்கச்சி மாமே மச்சனெல்லாம் ஒரே சிந்தனையாவே இருக்கீங்களே, உனக்கு எந்த ஊரா ராஜா?
காரைக்கால்.
ஊரு பேர்லயும் காலா போங்கடா லவுடிங்கப்பா.
தம்பி ரொம்ப சாப்பிட்டு.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிற மட்டும் எண்ணிப்பார்.
1 2.
ஏய், சொல்லவே இல்ல அதுக்குள்ள என்ற செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான்.
யாரு?
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன். இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கட்டி என்ன கொலகாரன் ஆக்காத. சொல்றத மட்டும் கேள்றா. என்ன கிட்டா, ஆத்தல்ல குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்குமென்னு கிணத்துல குளிக்க வந்தா மோட்டு கிட்ட எல்லாம் கழட்டி அக்கா வச்சிருக்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, தென்னை மரத்து தண்ணி வச்சலாம்னு நினைச்சேன். கழுத மோட்டர் ரிப்பேர் அடிச்சு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது இல்லையா? நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் நீ என்ன பண்ண போற?
5 நிமிஷத்துல கழட்டி மாட்டிடுவானப்ப நானு. கட்டிங்ல இருந்து பிட்டிங் வரைக்கும் கை வந்த கலை கேளு.
ஆமா, அண்ணன் பூந்து வேணா சொல்லுவார்ல.
எங்க இது புடி, இந்த பாரு, இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்பிடுற சாராயம் ஏன் செலவுயா?
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே, கடவுள். எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா. இந்த மோட்டரை புதுசாக்கி தர்றது என் வேலை. ஆனா சொன்ன வாக்க காப்பாத்துறோம்.
காப்பாத்துறியா?
எப்பா எப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. டேய், நீ போய் மெயின் சுவிட்ச்ல நில்லு,
ஐயோ அண்ணே, சுவிட்ச் போட எட்டாதுனே.
மேல தம்பி நில்லு போ. அப்புறம் கிட்டா, நான் சொல்றப்ப அவன் சுவிட்ச போடணும், நான் சொல்றப்ப அவன் சுவிட்ச ஆஃப் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பாத்துறேன், நீ முதல்ல ஃபிட்டிங் பண்ணு.
ஓகே குடிமகனே, சரி குடிமகனே, ரெடியா? கிட்டா போட சொல்லு.
ஏய் போடா. ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிரு போது.
வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆஃப் பண்றா.
வரல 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 வரல. கிட்டா
ஏய் போடா.
கிட்டா.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் போடா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் டேய் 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 டேய், அங்க போகுதுடா. ஐயோ டேய் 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 டேய்.